Hello viewers, இன்னைக்கு தோனியை பற்றின சுவாரஸ்யமான உண்மைகளை தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூவர்ஸாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தோனி ஒரு மோட்டர் பைக் லவர் என்பது நாம் எல்லோருக்கும் தெரியும். அவர் ஹம்மர் எஸ்டோவில் பயணிப்பது அவருக்கு மிகவும் பிரியம் உண்டு. மேட்சுக்கு இடையில் ஊரில் இருக்கும்போது ஹம்மரில் பயணிக்க தோனி அதிகம் விரும்புவார் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு பிடித்த பைக்குகளை தானே கிளைம் பண்ணுவாராம். தோனியிடம் 23 பைக்குகள் உள்ளன. இதில் இவருக்கு மிகவும் பிடித்தமான bike Harley Davidson viewers. Number 2, Dhoni favourite games. Dhoni cricket ஆடும் முன்னர் ஃபுட்பால் கீப்பராக இருந்தார் என நமக்கு தெரியும். ஆனால் இத்துடன் பேட்மிண்டன் ஆடுவதிலும் மிகவும் ஆர்வம் கொண்டுள்ளவர் தோனி. நம்ம மூன்றாவதாக பார்க்க போகிறது தோனிஸ் பெட். தோனி 3 நாய்களை வளர்த்து வருகிறார். அவை சாம் ஜெர்மன் ஷெப்பர்ட் டாகும், ஷாரா பிளாக் லேப்ரடார், ஜோயா என்ற வெய்மர்னர் தோனிஸ் பெட்டாக வளர்க்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். நம்பர் 4, ஒன் டே போட்டியில் 7வது விக்கெட்டுக்கு களமிறங்கி சதம் அடித்து ஒரே கேப்டன் தோனி தான். இந்த போட்டியில் சென்னையில் பாகிஸ்தானுக்கு எதிராக கடந்த 2012ஆம் வருஷம் நடந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதில் தோனி 113 ரன்கள் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார் வியூவர்ஸ். அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் போட்டிகளில் இரட்டை சதம் அடித்த ஒரே இந்திய விக்கெட் கீப்பர் தோனி தான் ஃப்ரெண்ட்ஸ். அதிலும் 2013ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக சென்னையில் நடந்த போட்டியில் தோனி இந்த சாதனையை புரிந்தார். நம்பர் 4, கபில் தேவிற்கு அடுத்தபடியாக கௌரவ பதவியை பெற்ற இரண்டாவது இந்தியர் தோனி தான் வியூவர்ஸ். அதுவும் 2011ஆம் ஆண்டு நவம்பர் 1ஆம் தேதி தோனிக்கு லெப்டினன்ட் கேர்னல் என்ற பட்டத்தை இந்திய இராணுவம் வழங்கியது friends. Number 7, Dhoni's hair style. Dhoni ICC கிரிக்கெட்டில் ஆரம்ப காலத்தில் நீளமான தலைமுடியான ஹேர் ஸ்டைலை வைத்திருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். அதற்கு ரிப்போர்ட்டர்ஸ்கிடம் சொல்லும்போது இப்படி ஒரு ஹேர் ஸ்டைலை மேற்கொள்வதற்கு முக்கியமானவர் ஜான் ஆபிரகாம் தான் சொல்லியிருக்கார் viewers. Dhoni's favourite WWE wrestler. தோனிக்கு டபிள்யூடபிள்யூனா ரொம்ப இன்ட்ரெஸ்டாக ஃப்ரெண்ட்ஸ். அதிலும் இவருக்கு மிகவும் பிடித்தமான WWE wrestler Bret the Hitman மற்றும் ஹல்க் ஹோகன். இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவும் பிடிக்குமா ஃப்ரெண்ட்ஸ். நாம் கடைசியாக பார்க்க போகிறது தோனிஸ் லைக் ஒய்ஃப் குக்கிங். தோனியின் மனைவி சாஷி தோனி எப்போதுமே ஒரு எலக்ட்ரிக் குக்கரை தன் கணவருடன் செல்லும் கிரிக்கெட் சுற்றுப்பயணத்தின் போது கொண்டு செல்வாராம் ஃப்ரெண்ட்ஸ். இதனால் தோனிக்கு பிடித்த மாதிரியான உணவை அவரால் சமைத்து கொடுக்க முடியுமாம். இன்னைக்கு தலை தோனியை பற்றின வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இதே மாதிரியான நியூஸை தெரிஞ்சுக்கொள்ள நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye.